அவன் இரக்கமா இருப்பான், கடன் கொடுப்பான், வாரி இறைப்பான், இறங்கி கடன் கொடுத்து நியாயமானவனா இருப்பான். இப்படி செய்வதன் மூலமாய் நாம் தேவனுடைய பிள்ளைகள், பரமபிதாவுடைய பிள்ளைகளாய், நல்ல பிதாவுக்கு நல்ல பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். நியாயமானவர்களா இருக்கணும், உண்மை உள்ளவர்களா இருக்கணும். உண்மை உள்ளவன் பரிபூர்ண நன்மையை பெறுவான்.
ஆமென்.
ஆனா பிசாசு அதெல்லாம் தவறு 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 என்று சொல்லி இதை போதிக்கிற உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களாகிய எங்களை எல்லாம் தவறான ஊழியக்காரர்கள்னு பிசாசு மக்களை நம்ப வைத்து அவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் பக்கத்திலிருந்து திருப்புகிறான். ஆனால் தாவீது ஜெபம் பண்றான், ஆண்டவரே, 1 நாளாகமம் 29:18 ஆபிரகாம், ஈசாக், இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் என்றைக்கும்.